Eleventh standard Tamil பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். அற இலக்கியம், திருக்குறள் காலமறிதல். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் வெல்லும் கூகையை காக்கை அப்படின்னா பகல் நேரத்தில் கூகையை வந்து காக்கை வென்றுவிடும். கூகை அப்படின்னா இரவில் மட்டும் கண் தெரியும் பறவை, அதாவது இரவில் வேட்டையாடி வாழக்கூடிய பறவை. இது வந்து காக்கையை விட வலிமையானது. எப்போ அப்படின்னா இரவு நேரத்தில் மட்டும்தான். கூகையை விட வலிமை குறைந்த காக்கை வந்து கூகையை பகல் பொழுதில் வென்றுவிடும். இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. அதே மாதிரி தகுந்த சூழல்ல போரிடக்கூடிய வலிமை குறைந்த மன்னனும் வலிமை மிகுந்த மன்னனை வெற்றி கொள்வான் அப்படின்றது இதோட அர்த்தம். இங்கே அது போல அப்படின்றது வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. முதல் குறளில் பார்த்தீங்க அப்படின்னா காலத்தின் சிறப்பு கூறப்பட்டது. காலத்தின் சிறப்பு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலமறிந்து செய்யின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். இது மூன்றும் பார்த்தீங்கன்னா காலமறிதலின் பயன். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். இந்த குறள் பார்த்தீங்கன்னாக்க காலம் வாராவழி செய்யத்தக்கது. காலம் வாராவழி செய்யத்தக்கது அப்படின்னா நமக்கு தகுந்த நேரம் வாராம இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்றது. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. இது பார்த்தீங்க அப்படின்னா காலம் வாராவழி காத்திருப்பதன் சிறப்பு. அந்த மாதிரி காலம் வரும் வரை காத்திருப்பதோட சிறப்பு, காத்திருப்பதன் சிறப்பு. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள் வேற்ப ஒள்ளியவர். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. இந்த இரண்டு குறள்கள் ஏழு எட்டு பார்த்தீங்கன்னா காத்திருக்கும் கால் தன் உள்ள பகைமை தோன்றாது அடக்குக என்றார். அதாவது காத்திருக்கும் காலத்தில் காத்திருக்கும் காலத்தில் தன்னோட உள்ளத்து பகைமையை வந்து அடக்கி வச்சிருக்கணும் அப்படின்றது.
எய்தற்கு அரியது இயந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். தகுந்த காலம் வந்துழி விரைந்து செயல்படுக. அதாவது தகுந்த காலம் வந்த பொழுது விரைந்து செயல்பட வேண்டும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. அதாவது காத்திருத்தலுக்கும் செயற்படுத்தலுக்கும் இலக்கணம். கூம்புதல், குத்துதல் இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். இவை இரண்டையும் உவமையாக கூறியிருப்பதனால இந்த குறள், அதாவது கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து பார்த்தீங்கன்னா தொழில் உவமை அணி. குறள் ஒன்று, காலத்தது சிறப்பு கூறப்பட்டது. காலத்தின் சிறப்பு வந்து சொல்லியிருக்காங்க. குறள் இரண்டு மூன்று நான்கு காலம் அறிதலின் பயன். காலத்தோட அருமையை அறிஞ்சு செயல்படுறதுனால ஏற்படக்கூடிய பயன். ஐந்து, காலம் வாராவழி செய்யத்தக்கது. நமக்கு உரிய நேரம் வரல, வர வரைக்கும் நாம் என்ன செய்யணும் அப்படின்றது. ஆறு, காலம் வாராவழி காத்திருப்பதன் சிறப்பு. தகுந்த காலம் வர்ற வரைக்கும் காத்திருப்பதோட சிறப்பு. ஏழு எட்டு, காத்திருக்குங்கால் தன் உள்ள பகைமை தோன்றாது அடக்குக என்றால். அதாவது நம்ம காத்திருக்கும் நேரத்தில் உள்ள பகைமையை தோன்றாது, நமக்கு உள்ள இருக்க பகையை வந்து அடக்கி வச்சிருக்கணும் அப்படின்றது. ஒன்பது, தகுந்த காலம் வந்துழி விரைந்து செயல்படுக என்றால். தகுந்த காலம் வரும்போது விரைந்து செயல்படணும். பத்து, காத்திருப்புக்கும் செயற்படுத்தலுக்கும் இலக்கணம். கூகை இரவில் இயங்கும் பறவைகளுள் ஒன்று கோட்டான். கூ கோ அது ஞாபகம் வச்சுங்க. இகல் அப்படின்னா பகை, பகைவர்கள் தான் நம்மளை இகழ்வாங்க. பொழுது தகுந்த காலமும் சூழலும். பருவத்தோடு அப்படின்னா காலத்தோடு. ஒட்ட இசைய. தீராமை நீங்காமல். ஆர்க்கும் பிணிக்கும். அருவினை அப்படின்னா அரிய செயல். உளவோ உண்டோ அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். கருவியான் காலமறிந்து, காலமறிந்து தக்க கருவியால் செய்தல். கருதினும் நினைப்பினும். கைகூடும் கையகத்ததாகும். கலங்காது தவறாது. ஊக்கம் உடையான் மன எழுச்சி உடையவன். ஒடுக்கம் அப்படின்னா அடங்கி இருத்தல். தகர் ஆட்டுக்கிடாய். தாக்கற்கு தாக்குவதற்காக. பேரும் பின்னே கால் வாங்கும். தகைத்து தன்மைத்து.
பொல்லென உடனடியாக. புறம் வேறார் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார். புறம் அப்படின்னா வெளியே அப்படின்னு அர்த்தம், வேறார்னா காட்டிக்க மாட்டார். உள்வேற்பர் பகைமையை உள்ளே வைத்திருப்பர். ஒல்லியவர் அறிவுடையவர், அதாவது அறிவுடைய அரசர். செருணர் பகைவர். சுமக்க பணிக இருவரை அழிவிற்கான இறுதி நாள் வந்தபோது. கிழக்காம் விழுவதாம் தோல்வியுறுவர் என்பது பொருள். தலைகீழாக வீழ்ந்து பகைவர் அழிவர். ஏய்ந்த கால் கூடி வரும் பொழுது. செயல் செய்க அந்நிலையே அந்த காலம் கழிவதற்கு உள்ளே. கூம்பு பருவத்து வினைமேற் செல்லாதிருக்கும் காலத்து. கொக்கு ஒக்க கொக்கு போல் இருக்கவும். சீர்த்த விடத்து வினைமேற் சென்ற இடத்து காலம் வாய்த்த போது. குத்தொக்க அலகு கொண்டு குத்துவது போல தாக்குக. இந்த அலகு அப்படின்னா பறவையின் மூக்கு அப்படின்னு அர்த்தம். இலக்கணம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இது இந்த குறளில் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை ஒரு தொடராகவும் பொருள் ஒரு தொடராகவும் நிற்க ஓம உருபு மறைந்து நிற்பது எடுத்துக்காட்டு உவமை அணியாகும். கூகையை காக்கை பகல் வெல்லும், அது போல, அது போலன்றது மறைந்து வந்திருக்கு. பகை வெல்ல கருதுவார்க்கு தகுந்த காலமறியும் திறன் வேண்டும் என்றவாறு. பகல் வெல்லும் ஏழாம் வேற்றுமை தொகை, இகல் வெல்லும் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஒழுகல் அப்படின்னா தொழிற்பெயர். தீராமை யார்க்கும் எதிர்மறை வினையெச்சம். அருவினை அருமை கூட்டல் வினை பண்பு தொகை. உளவோ ஓகாரம் எதிர்மறை. செயின் வினையெச்சம். கருதுபவர் வினையால் அணையும் பெயர். ஒடுக்கம் தொழிற்பெயர். பொறுதகர் வினைத்தொகை. பேரும் பெயரும் என்பதன் மருவு. பொல்லென குறிப்பு மொழி விரைவு குறிப்பு. இது இடைச்சொல். ஒல்லியவர் வினையால் அணையும் பெயர். சுமக்க வியங்கோள் வினைமுற்று. எய்த கால் காலீற்று வினையெச்சம். செயல் அல்லிற்று உடன்பாட்டு வியங்கோள் வினைமுற்று. எய்தற்கு அரிய எய்தற்கு எதிர்கால வினையெச்சம். பத்தாவது குறள் வந்து தொழில் உவமை அணி. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கூம்புதலும் குத்துதலும் ஆகிய தொழில்களை ஓமித்ததால் தொழிலோமம். ஒக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. Thank you.